ஹாய்ங்க, கௌதமி பேசுகிறேன். இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாடெல்லாம் தண்ணி கட்டி கொண்டாந்து காட்டுக்குள்ளே எல்லாம் நல்லா கட்டியாச்சுங்க. எப்படி இருந்தாலும் மணி 11 12 ஆயிடுதுங்க வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. சரி, அப்படியே வந்தால் வந்துட்டு உங்களோட ஒரு விவசாயம் பற்றின பண்டைய கால விவசாய முறைகள் பற்றின சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. இப்போல்லாம் வந்து நிறையா தொழில்நுட்பம் வந்துருச்சுங்க விவசாயத்துக்கு. பண்டைய கால வாழ்க்கை முறையில் விவசாயமெல்லாம் பார்த்திங்கன்னா, தாத்தா பாட்டி காலங்களில் அதிகாலை 4 மணிக்கே எந்திரிச்சு கவலையோட்ட தோட்டத்துக்கு கிளம்பிடுவாங்க. காலையில் 4 மணிக்கு கிளம்புனா போய் மாடெல்லாம் சாணமெல்லாம் எடுத்து போட்டுட்டு மாட்டுக்கெல்லாம் தீவனமெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கவலை ஓட்டுவாங்க. கவலை ஓட்ட ஓட்ட அவங்களுக்கு வந்து காலை உணவு அப்படின்னா சோளம்புளி, தினை அரிசி சாப்பாடு, இப்படி நம்மளை மாதிரியெல்லாம் அப்போ வந்து சுத்தமாக கை கழுவி சோப்பு போட்டு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து கையை கழுவுவாங்க, அப்படியே வந்து கையை ரெண்டும் கூட்டி அப்படியே குடிக்கிறது தாங்க சோளம்புளி. இந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை முறைகள்லாம் இருந்ததுங்க. அப்புறம் தினை அரிசி சாதம், ராய்க்களி, கீரை, இந்த மாதிரி உணவு முறைகள் மட்டுமே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. பண்டைய கால மக்களோட உணவு முறைகள்லாம் எப்படி இருந்ததுன்னா, சோள அரிசிங்க, சோள சாப்பாடு, ராகி, கம்பு, காட்டுக்கம்புங்க, அப்புறம் தினை, வரகு, சாமை, இந்த மாதிரி தான் அவங்களோட உணவு முறைகள்லாம் இருந்ததுங்க. சாயந்தரம் வரைக்கும் தோட்டத்தில் வேலையை முடிச்சுட்டு ஊருக்குள்ளே அப்போல்லாம் ஊருக்குள்ளே தான் இருப்பாங்க. ஊருக்குள்ளே இருந்து தான் தோட்டத்துக்கு வேலை செய்ய போவாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் ஊருக்குள்ளே வர்றப்போ வந்து போய் பெரிய ஆலமரம் இருக்குங்க. ஆலமரத்தடி உட்காந்து எல்லா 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 எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசி, இப்போ மாதிரி தொலைக்காட்சியோ வேறு எந்த ஒரு மொபைலோ அப்போல்லாம் எந்த டெக்னாலஜியும் இல்லை. நம்ம வந்து எல்லோரும் ஒவ்வொருத்தரோட என்னென்ன தெரிஞ்ச கருத்துக்களை அங்கே தான் பரிமாறிக்கிட்டாங்க. அப்படி தான் அவங்களோட செய்தி பரிமாற்றமெல்லாம் இருந்ததுங்க. அப்புறம் நைட்டு வந்து அவங்க சாப்பிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பட்டிக்கு காவலுக்கு போவாங்க. அங்கே பட்டியில் வந்து பறையல்னு சொல்லி இருக்குங்க. அந்த பறையலில் தான் அவங்க படுத்துக்கிறதுங்க. பறையல் வந்து அவங்களுக்கும் பாதுகாப்பு, கீழே இருக்கிற அந்த ஆட்டுக்கு பாதுகாப்புங்க. நாம் அப்போல்லாம் வந்து டார்ச் லைட்டு அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அப்போல்லாம் வந்து நிலா வெளிச்சத்தை தான் வந்து பயன்படுத்தினாங்க. நிலா வெளிச்சத்துக்கு அடுத்து அரிக்கல் லைட் பயன்படுத்தினாங்க. அரிக்கல் லைட்டு தான் பட்டியிலெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க அதிகம்.
இங்கே பார்த்தீங்களா, இதுதாங்க பழைய விவசாய முறையில் வந்து கவலை ஓட்டும் போது அந்த தண்ணி நீர் இறைக்கிறதுக்கு இதுதாங்க பயன்படுத்துவாங்க. இது வந்து சால்னு சொல்லுவாங்க இப்போல்லாம் வந்துங்க. இதெல்லாம் வந்து இப்போ கோழியெல்லாம் அடைச்சிக்கிறதுங்க. இதைத்தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுலேயே இது வந்து சின்னது, இன்னும் இதுலேயே வந்து பெரிய சால் இருக்குங்க. இப்போ பொட்டை மாடு அப்படின்னா வந்து சின்னது பயன்படுத்துவாங்க. இல்லை எருது அப்படின்னா பெரிய பெரிய சால் மாதிரி இருக்குங்க, அது பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி தான் வந்து விவசாய முறைகள்லாம் இருந்ததுங்க. இப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் 6 பேர் இருப்பாங்க. கூட்டு குடும்பமாக தான் வாழ்ந்தாங்க. அந்த காலகட்டங்களெல்லாம் வந்து ஒன்றா தான் இருந்து எல்லாமே வந்து இருந்தாங்க. அதே மாதிரி அப்போ வந்து பெண்கள்லாம் வந்து அதிகாலையில் குளிச்சுட்டு ஊருக்குள்ளே இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு வேப்ப மரம் அரச மரம் இருக்குங்க. விநாயகர் கோயிலை போய் சுற்றி சாமி கும்பிடுவாங்க, சாமிக்கெல்லாம் தண்ணி விட்டு. அது என்ன காரணம் அப்படின்னா, வேப்ப மரம் அரச மரத்துலேருந்து வர்ற சுத்தமான ஆக்சிஜன் வந்து நம்மளோட உணவு குழாய் வழியாக கர்ப்பப்பை வாய்க்கு போய் மூச்சை இழுத்து வெளியே விடும்போது வந்து நல்ல சுத்தமான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்குங்க. அப்போ நம்ம உடம்பு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லா இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நம்ம எல்லாருமே வந்து மருத்துவமனையை ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கிறோங்க, ஒரு குழந்தை கிடைக்கல அப்படிங்கிறக்காகவே. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் தாங்க இதுக்கெல்லாம் காரணம். அதே மாதிரி தாங்க அப்போல்லாம் வந்து வீட்டில் வந்து மாடு வச்சுருந்தாங்க, பால் கறந்தாங்க அப்படின்னா வீட்டுக்கு போக மீதி இருக்கிற பாலெல்லாம் வந்து ஊருக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மோர் அப்போல்லாம் தயிர் வந்து தயிரெலாம் கிடையாதுங்க. தயிரை வந்து மோராக அடித்து தான் எல்லாத்துக்குமே ஏழை எளிய மக்கள் வீட்டில் தோட்டத்துக்கு வேலைக்கு வர்றவங்க, ஏழை எளிய மக்கள் ஊருக்குள்ளே யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து மோராக தான் வந்து ஊற்றுனாங்க. இந்த மாதிரி தான் வந்து அவங்களோட வாழ்க்கை முறைகள்லாம் வந்து இருந்ததுங்க. இந்த மாதிரி மோரெல்லாம் அதிகமாக சாப்பிட்டதுனால வந்து அவங்களோட உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது. மோர் குடித்தோம்னா நம்மளோட உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் வந்து வெளியேறி நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக என்றைக்குமே இருக்குங்க. நம்ம இப்போ அப்படியெல்லாம் இல்லைங்க. மோருங்க அதிகமாக டீ, காஃபி, ஹார்லிக்ஸ் இப்படி தான் எல்லாத்துக்குமே மாறி. இப்போ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீடுகள்லேயே வந்து இந்த சாணம் போட்டு வலிப்பாங்க. அது வந்து கிருமி நாசினிங்க. நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதை மிதிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகும்போது கிருமியெல்லாம் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான் சாணத்தை வந்து பயன்படுத்தினாங்க. இப்போல்லாம் அப்படியே இருக்குங்க. இப்போல்லாம் லைசாலு, டெட்டாலு, ஹார்பிக்கு இப்படி நிறையா வந்துருச்சுங்க. அதுக்கு வேறு விளம்பரம் வேறுங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டு டிவியில் எல்லாத்துலேயுமே. அப்போல்லாம் இப்படி பயன்படுத்துறதுனால தான் வந்து நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக இருந்ததுங்க. இதான் வந்து இந்த ரசத்துக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க.
முசுமுஸ்தான் தலைன்னு சொல்லி சொல்லுவாங்க இதை. தூதுவளை, முசுமுஸ்தான் இந்த மாதிரிலாம் போட்டு தலதாம்பு ரசம் வச்சு சாப்பிட்டா நம்மளுக்கு சளி பிடிக்காதுங்க. இதெல்லாம் வந்து கிராமத்தில் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி தாங்க பல் விளக்குறதுக்கு அப்போல்லாம் அப்படி தாங்க வேப்பங்குச்சி, கருவேலாங்குச்சி, பூவரசங்குச்சி இப்படி தான் வந்து பல்லெல்லாம் வந்து விளக்குவாங்க. அப்படியெல்லாம் விளக்குன காலகட்டங்களில் வந்து பல் சொத்தை விழுகாதுங்க, பல் நல்லா உறுதியாக இருக்குங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படிங்களா, கோல்கெட்டு இந்த மாதிரி நிறையா வந்துருச்சுங்க, கெமிக்கல் கலந்த மாதிரி வந்துருச்சு. அதெல்லாம் போட்டு போட்டு தான் பல் இப்போல்லாம் சின்ன குழந்தைகளுக்கே வந்து சொத்தை விழுந்துருது. நம்ம இந்த மாதிரி வேப்பங்குச்சி, பூவரசங்குச்சி இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருந்தோம்னா இன்னுமே பல் நல்லா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. பழைய முறைகளை நம்ம திரும்பவும் கொண்டாந்தால் மட்டும்தான் நம்மளோட உடம்பை ஆரோக்கியமாக எப்போவுமே வச்சுக்க முடியுங்க. முடிஞ்ச வரை நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைகளுக்கு பழைய உணவு பழக்க வழக்க முறைகளை வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தணுங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அடுத்த பதிவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.